அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய ஒரு பதிவு அசுவதி மகம் மூல நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு பலன், அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அனுபவ ரீதியாக எடுத்த பலன்களை வந்து பேசியிருந்தேன். ஓகே, அது வந்து ஒரு மூணு நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு நூறு பேர் இரநூறு பேர் பார்த்துருக்கீங்க. இதே அசுபதி மகம் மூல நூல மூல நட்சத்திரங்களுக்கு உங்களுக்கு வெற்றி பெற வைப்பவர் யார்? உங்களை வெற்றி பெற வைப்பவர் யார்? உங்களை வீழ்த்துபவர் யார்? நீங்கள் யார் எந்த நட்சத்திரக்காரர்களிடம் பகைமை கொள்ளக்கூடாது, எந்த நட்சத்திரக்காரர்களிடம் பகைமை கொள்ளக்கூடாது, எந்த லக்கணக்காரர்களிடம் நீங்கள் வந்து என்ன சொன்னா வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகள் வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நண்பன் தான் எதிரியாவான், தெரிஞ்சவன் தான் நம்மளை பற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை பண்ணுவான். அப்போ நம்மளுடைய வாழ்வியல் கோட்பாட்டில் என்னுடைய அனுபவத்தில் ஒரு ஒரு பெரிய இன்சிடெண்ட் நடந்தது, ஒரு பெரிய இறப்பே நடந்தது. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த நட்சத்திரங்களுக்கு நான் பேசும்போது அந்த விவரத்தை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இதே அசுபதி மகம் மூலம் தான். இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்திற்காரர்களின் சூரியனுடைய நட்சத்திரத்துக்காரர்கள் தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களும் அவர்கள் தான், உங்களை வீழ்த்துபவர்களும் அவர்கள் தான் அவர்கள் தான். ஏன்னா உங்களுக்கு என்ன தோஷம்? சூரியனுடைய தோஷம். அப்போ சூரியனுடைய தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எங்காவது ஒரு இடத்துல வந்து வந்து ஜாயின் பண்ணுவாங்க, உறுதியாக பண்ணுவாங்க. முதல்ல பண்ண முடிய மாட்டாங்கன்னு நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணவே முடியாது. ரெண்டாவது, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும்.
அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து என்ன சொல்கிறான்னா, விஷம் போன்ற அமிர்தம், அமிர்தம் போன்ற விஷம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு அசுபதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் உத்தரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரங்கள், உத்தரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அமிர்தம் போன்ற விஷம், விஷம் போன்ற அமிர்தம். இப்படி எடுங்க. அமிர்தமும் அவர்களே, விஷமும் அவர்களே, உங்களை வீழ்த்துபவரும் அவர்களே அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பான ஒரு சந்தர்ப்பத்தில் பெண்ணாக வந்து இணையலாம், ஆணாக வந்து இணையலாம், இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற அரசாங்க அதிகாரியாக வரலாம், இல்லை உங்கள் மனைவியாக வரலாம், உங்களுக்கு பிறந்த குழந்தையாக வரலாம். யார் வேணாலும் இந்த இறைவன் உங்களுக்கு எப்போ வேணாலும் அனுப்பி வைப்பான். இவர்களை கண்டால் வணக்கம் சொல்லுங்கள், அவங்க கூட பிரச்சனை வைத்துக் கொள்ளாதீர்கள், அவர்களிடம் வந்து குரோதம் பாராட்டாதீர்கள், மானசீகமாக நட்பு வைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோ மானசீகமான நட்பு வச்சுக்கிடுங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் உங்களுடைய வீழ்ச்சி என்பதும் வளர்ச்சி என்பதும் இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஊடே வருவார்கள், ஊடே வருவார்கள். அப்படி ஊட வந்துட்டாங்கன்னா நாம் இவர்களை டேக்கிள் பண்ணக்கூடிய விதம் எப்படி இருக்கணும்னா, இரண்டு பக்கமும் தீட்டப்பட்ட கத்தி, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்துவீங்களோ, ஆனால் பயன்படுத்தவும் செய்யணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா தூர போற்றவும் கூடாது. இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையின் விதி உங்களுக்கு இந்த மூணு நட்சத்திரத்தின் வழியாக வரும். அப்படி வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஏணியாகவும் இருக்கும். ஏணியை வாரி விடுகின்ற ஒரு நபராகவும் இவர்களில் ஒருவர் வருவார்கள். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்த ஒருத்தரோ, சிம்ம ராசியில் போய் பிறந்த ஒருத்தரோ கூட உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி விடவும் வரலாம், தாழ்த்துவதற்கும் வரலாம். கவனமாக இருங்கள். அதுக்கடுத்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருவார்கள். உங்களுக்கு வெற்றியை கொடுப்பவர்களாகவும், உங்களுக்கு இனிமையை கொடுப்பவர்கள் இனிமையை கொடுக்க கொடுப்பவர்களாகவும், உங்களுடைய சக்சஸை கொடுப்பவர்களாகவும் இவர்கள் வருவார்கள். இவர்கள் வருவார்கள்.
வருவார்கள். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இது உங்கள் வாழ்க்கையினுடைய மூலாதாரம். இந்த நட்சத்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மூலாதாரம். ஏன்னா மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சந்திர தோஷம் உடையவர்கள் நீங்கள். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்லதையும் செய்யும், தீமையையும் செய்யும், உங்களுடைய வாழ விடாமல் உங்களை கெடுக்கவும் செய்யும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மனிதனை தேவைப்படுகிறான், ஆனால் விஷமுள்ளவனும் அவனே, அமிர்தம் உள்ளவனும் அவனே. அப்போ இது வந்து என்ன சொல்கிறேன்னா, பாம்பு மாதிரி. பாம்போடைய உடலில் விஷம் இருக்குது, நவரத்தன கல்லும் இருக்குது. ஒரு பக்கம் விஷத்தை பார்த்து பயப்பட வேண்டியது இருக்கும், ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நவரத்தன கல் இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த நபர்கள்தான் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வருவார்கள். உங்களுடைய இருதயத்திலேயோ எதிலேயோ ஒரு புள்ளியை வைப்பார்கள். உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருவதற்குண்டான சப்போர்ட் இவர்களிடம் இருக்கும். உங்களுடைய வீழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய விதமும் இவர்களிடம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை வந்து குரோதமாக பார்த்து வீழ்த்தக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடம் கவனமாக இருங்கள். அவர்களிடம் போய் சண்டையே போடக்கூடாது. கடக ராசிக்காரர்களிடம் நீங்கள் சண்டையே போடக்கூடாது. அப்படி போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நிர்மூலமாக்குவதற்குண்டான ஒரு வழி இவர்கள் செஞ்சிருவாங்க. செஞ்சிருவாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரும். அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நமக்கு தெரிஞ்சுக்கிடணும் நம்ம யார், நம்ம என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கோம். அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு உண்டான அந்த எதிரிடை ப்ளஸ் வெற்றி ப்ளஸ் சமன்பாடு. இதை நீங்கள் வந்து பாம்புன்னு நினைக்க முடியாது, பழுதுன்னு நினைக்க முடியாது. அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் இவர்களிடம் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன செய்யணும், இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்கெல்லாம் கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சிவ சிவ வழிபாடு பண்ணுவதோடு அல்லாமல் சிவனுக்கு பாலபிஷேகம் பண்ணணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று, அஸ்தம் திருவோணம் ரோகிணி நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று, அஸ்தம் திருவோணம் ரோகிணி நட்சத்திரத்தில் வருகின்ற அன்று அம்மன் கோயில்களுக்கு அம்மன் கோவிலுக்கு பாலபிஷேகம் பண்ணணும். இப்படி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி நபர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எங்கேயாச்சும் வருவாங்க. அது நன்மையும் செய்வார்கள், தீமையும் செய்வார்கள், வீழ்ச்சியையும் கொடுப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் கவனமாக இருங்க. அதுக்கடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த இதில் தான் ஒரு கதை வரும். இந்த மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண் வந்து என்னுடைய ஆஃபீஸில் வந்து ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலை பார்த்தாங்க. ஆஃபீஸ் உதவியாளராகத்தான் இருந்தாங்க. அந்த உதவியாளராக இருக்கும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு வந்து நான் ஒரு வழிகாட்டி ஒரு வழிகாட்டுதலாக ஒரு விஷயம் செஞ்சேன். என்னை விட்டுட்டு வந்து என்ன சொன்னால் அந்த நபரிடம் போய் வந்து கொஞ்சம் நம்மளை மீறி ஒரு செயல் செய்ய ஆரம்பித்தோடனே என்னுடைய நண்பர் வந்து என்கிட்ட சொல்லிட்டார், நீங்கள் இப்படி சொன்னீங்க, அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னோடனே நான் கூப்பிட்டு வந்து கே கேட்ட கேட்கும்போது அந்த அம்மா கொஞ்சம் கோவப்பட்டுச்சு. கோவப்பட்டோடனே ஜாதகமெல்லாம் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஜாதகம் வேணும், நான் இனிமேல் உங்கள்கிட்ட வேலைக்கு வரல அப்படின்னு. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க. நான் நேரடியாக கூட கொடுக்கல, ஆஃபீஸில் இன்னொரு ஆள் இருந்தது, அவங்ககிட்ட சொல்லி எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிச்சு. அன்னைக்கு போச்சு போயிடுச்சு. அது மூல நட்சத்திரம். என்னுடைய நட்சத்திரம் செவ்வாய். இங்கே சண்டை போட்டுட்டு போன நாற்பத்தி எட்டாவது நாள் அந்த அம்மாவுடைய கணவர் இறந்துட்டார். ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுது, இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு ஆறுதல் சொல்லி வந்து அதற்கு பிறகு அந்த அம்மாவுக்கு வந்து எல்லாம் நல்லது நல்லது பண்ணி கொடுத்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்குது, மூணு குழந்தைகள் இருக்குது. அப்போ நான் அப்போ எனக்கு வந்து ஒரு சிந்தனை இல்லை. அப்போ அதற்கு பிறகுதான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பகைமை பாராட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு அனுபவ ரீதியான உதாரணம் எடுத்த பிறகு பொதுவாக வந்து என்ன செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், செவ்வாயுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்திடம் பகைமை பாராட்டாதீங்க, கண்டிப்பாக வீழ்த்திடுவாங்க. அது உங்களுக்கு தோஷமானது. அப்போ தோஷமான வந்து என்ன சொல்ல, நம்ம மேலே விழுந்தான்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து என்ன சாபம். அப்போ மூல நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்திடம் பகைமை பாராட்டக்கூடாது. அப்போ பகைமை பாராட்டினால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதிர்பாராத பெரிய மைனஸை கொடுத்துரும். எதிர்பாராத பெரிய மைனஸை வந்து கொடுத்துரும் கொடுத்துரும். இதை என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்குண்டான தோஷத்திற்குண்டான நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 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 என்ன சொல்கிறான்னா ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்ச காரணத்தினால எதை எதை எப்படி விளக்க வேண்டுமோ அப்படி விளக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மை வந்து ஒரு ஸ்திரத்தன்மை உடையவர்களாக, அதாவது அவங்ககிட்ட சண்டை போட்டால் அவனுடைய சாபம் நமக்கு பழிச்சிடும். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு எது சாபமோ அந்த நட்சத்திரத்தில் அவன் போய் பிறந்துட்டான். அப்போ என்ன செய்யும்? அதை நம்ம அமிர்தமாக மாற்றிக்கொள்ள தெரியணும். நாம் அவனிடம் போய் வந்து என்ன சொல்றோம், போட்டி போட்டோம் என்று சொன்னால் நாம் வீழ்ந்து விடுவோம். அப்ப அவன் நமக்கு செய்கின்ற துரோகத்தையோ தீமைகளையோ நாம் சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ரெண்டாவது, மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருச்சிக லக்கணக்காரர்களிடமும் மேச லக்கணக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை மாட்டி விட்டுருவாங்க. என்னுடைய நண்பர் கூட வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு தடவை அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கார். இந்த சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர் வந்து என்ன என்ன செஞ்சிட்டாருன்னா துலாம் லக்கணத்துக்காரர் கூடயும் ரிஷப லக்கணத்துக்காரர் கூடயும் சண்டை போடக்கூடாது. ஒரு மனஸ்தாபத்தில் போட்டுட்டார். போட்டுட்டு என்ன ஆச்சுன்னா வந்து என்ன சொன்னால் அவரால் வந்து சில ஒரு நாலு மாதமாக ஒரு இடத்துக்கு வரவே முடியல. பிறகு ஃபோன் பண்ணி மனஸ்தாபத்தை வந்து இப்படி இப்படி ஆகிப்போச்சு, வருத்தப்படாதீங்கண்ணா, நான் ஒன்றும் வருத்தப்படலை, நீங்கள் தாராளமாக வாங்க, கோவில் என்பது எல்லாருக்கும் பொது, நான் வர்றதுனால வந்து எனக்கு நீங்கள் பகைமையாக இருக்கிறதுனாலும் நான் வருத்தப்பட போகிறதெல்லாம் கிடையாது. தெய்வம் என்பது எல்லாத்துக்கும் பொது, நீங்கள் தாராளமாக வரலாம், நான் அதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து உயர்ந்த நிலையில் உயர்ந்த எண்ணத்தோடு இருக்கிறோம். இந்த உயர்ந்த எண்ணம் எதற்கு வந்தது என்று சொன்னால் இந்த கல்வியை பயின்றதுனால.
இந்த கல்வியை பயிர்கள் நமக்கு வந்திருக்கும், நமக்கும் குரோதம் இருக்கத்தான் செய்யும். அதனால் அசுவதி மகம் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுவதிக்காரர்கள் சூரியனுடைய நட்சத்திரத்துக்காரர்களிடமும், மக நட்சத்திரக்காரர்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்காரர்களிடமும், மூல நட்சத்திரத்துக்காரர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்காரர்களிடமும் பகைமையும் பாராட்ட வேண்டாம், நட்போடு இருக்கவும் வேண்டாம். அதாவது என்ன சொன்னா, இது எப்படின்னா, நரி வளம் போனா இடம் போனா நமக்கு என்ன, கடிக்காமல் போனா சரின்னு தான் சாஸ்திரத்தில். நரி வளம் போனா இடம் போனான்னு சகுனம் பார்க்கக்கூடாது. ஏன் கடிக்காமல் போச்சாப்பா அப்படின்னா கடிக்காமல் போச்சு அப்படின்பா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய வாழ்வியல் கோட்பாடுகளை சொல்லி இந்த நட்சத்திரங்களுக்கு எது வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் போடுறேன். போட்ட பிறகு வந்தேன் சார், அதுக்கடுத்த டாப்பிக்கள் நிறையா வந்து சேர்ந்துடும், ஒவ்வொன்றா போடுவோம். அதனால் அசுவதி நட்சத்திர, மக நட்சத்திரம், மூல நட்சத்திரக்காரர்களை வெற்றி பெறச் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் ப்ளஸ் லக்கணங்கள் எவை என்பதை சொல்லியாச்சு. நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. ரிசர்ச் பண்ணிவிட்டு வாழ்க்கையை அமைதியாக போங்க. அமைதியாக இருக்க இருக்க வெற்றி பெறும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் பி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.